தோழர்கள் தயவு செய்து எழுச்சி தமிழரிடம் மதிப்புமிகு ஆந்திராவுடைய ஐஏஎஸ் அதிகாரி மரியாதைக்குரிய வீரபாண்டி அவர்கள் இங்கே வருகிறார்கள். எழுச்சி தமிழர் அவர்கள் இங்கே உட்கார்ந்துடலாம். ஆனா இங்கே உட்காந்துடலாம். இங்க உட்காருங்க.
ஹலோ ஹலோ அன்பானவர்களே, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் விழா மேடைக்கு வந்துள்ளார்கள்.
தம்பி எல்லாரும் உட்காருங்க.
ஆங்காங்கே இருக்கக்கூடிய உறவினர்கள்
தயவு செய்து எல்லாரும் சேர்ல உட்காருங்க. அண்ணே கொஞ்சம் இருங்க. தயவு செய்து உட்காருங்க எல்லாரும்.
இருக்கைகள் அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேடைக்கு யாரும் வர வேண்டாம். நம்முடைய தோழமை அமைப்பினுடைய தலைவர்கள் அநேக பேர்கள் வந்திருக்கின்றார்கள்.
தம்பி யார் நிக்காதீங்க, தம்பி வாங்க வாங்க. யார் நிக்கிறாங்க?
அவர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எனவே தலைவர் அவர்கள் இங்கே திருமண நிகழ்வை நடத்தி வைத்ததற்கு பின்பு வரவேற்பு விழா நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது.
தம்பி மேடையில யார் யாராவது கீழே இறங்குங்க.
அழைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இங்கே மேடைக்கு வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கீழே வந்துருங்க தம்பி எல்லாரும். யார் வந்துடுறாங்க? வா வா, திருப்பி சின்ன பையன் வாடா. டேய் வாங்க வாங்க தம்பி, வீடியோ போட்டு விடுங்க. அத ரெண்டு நிமிஷம் இல்லாட்டி பாட்டை மட்டும் போட்டு விடுங்க. அடே பாட்டு மட்டும் போடல, பாட்டு போட. டேய் தம்பி தம்பி எல்லாரும் சேர்ல உட்கார்ந்தா நல்லா இருக்கும். இப்படி இருந்தா யாரும் பார்க்க முடியாது, தலைவரே பார்க்க முடியாது. தயவு செய்து சேர்ல போய் உட்காருங்க. கையில எல்லாம் தடுப்புங்க.
தம்பி சேர்ல போய் உட்காருங்க எல்லாரும். இந்த வலது பக்கம் இருக்கு பாருங்க. வாங்க வாங்க. அந்த அந்த டேய் பாட்டு போறா தம்பி.
கூடு கூடுங்க தார தர தரங்க கபலு வீடு வீடுங்க. உரிமை ஒரு ஒருங்க உடுங்க கூடு கூடுங்க தார தர தரங்க கபலு வீடு வீடுங்க. வானம் வெளியா உடுங்க தலைவர் வளர வராரு நட போட்டு. வானம் கிளிய உடுங்க தலைவர் வளர வராரு நட போட்டு.
கருப்பு நிற சிறுத்தை காப்போம் தமிழ் குலத்தை கருத்து வெடிகளுக்கு என்று கருப்பு நிற சிறுத்தை காப்போம் தமிழ் குலத்தை கருத்து வெடிகளுக்கு என்று சரித்திரம் படைக்கிறாரு இங்கு, அவர் சாதித்து ஊதுறாரு சங்கு.
கண்ணில் கனலறிக கருத்தில்
நன்றி நன்றி. இறங்கு தம்பி, போதும். நன்றி தம்பி. மேலே விட்டு கீழே இறங்கு எல்லாரும். தம்பி கீழே இறங்கு, கீழே இறங்கு, மேலே விட்டு கீழே இறங்கு. மீடியா தர கீழே இறங்கு தம்பி. இங்கே இருக்கிறிய சேர் எடுத்து போடு. ஏய் தம்பி சேர் எடுத்து போடு. டேய் குமார் முன்னாடி முன்னாடி போ. ஆ அப்படியே போடு. கோப்பை எடுத்துக்கோ. மேடையில தயவு செய்து இங்க யாரும் வர வேண்டாம். அழைக்கப்பட்டவர் முதல்ல திருமணம் பண்ணிக்கலாம், உட்கார வச்சிருக்கோம். பொண்ணு மாப்பிள்ளைங்க. டேய் தம்பி ராஜா, பொண்ணு மாப்பிள்ளை வாங்க. மத்தெல்லாம் கீழே இறங்கு தம்பி. நீங்க ஏன் நிக்கிறீங்க? இறங்கு, கீழே இறங்கு, இறங்கு தம்பி. மேடை விட்டு இறங்குங்க தயவு செய்து. மணமகன் ஐயா வாங்க, இறங்கு வாங்க. தம்பி மேடையில எல்லாரும் வர ஓரம் பண்ணுங்க, யாரும் நிக்க வேண்டாம். மரியாதைக்குரிய வீரபாண்டி ஐஏஎஸ் அவர்கள் மேடைக்கு வரவும். விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் மக்கள் முதல்வர் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மரியாதைக்குரிய அண்ணன் ஹென்றி டிபன் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது சொல்லணும்ல. உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க. ஒரு ஏவி போட போறாங்க, தயவு செய்து உட்காருங்க எல்லாரும். நாகை திருவள்ளுவர் அவர்கள் மேடைக்கு வரவும், சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிநாதன் அவர்கள், கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் எல்லாளன் அவர்கள். தம்பி மேடைக்கு யாரும் எல்லாரும் வர வேணாம், அழைக்கப்பட்டவங்க வந்தா போதும். தற்போது நமது எழுச்சி தமிழர் அவர்கள் மதிப்புக்குரிய திருப்பதி குடும்பத்தார் தனியமது குடும்பத்தின் சார்பில் திருமணம் பெரியோர்கள் சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் அவர்கள் மேடைக்கு வரும். தம்பி எல்லாரும் தயவு செய்து நிற்காதீங்க. மேடையில ஏன் இவ்வளவு பேர் ஏறுறீங்க? காமராஜ் எல்லாரும் கீழே இறக்கிடுங்க. இப்படி உட்கார்ந்தா எப்படி நிகழ்ச்சி நடக்கும்? தயவு செய்து தம்பி மேடையில ஏன் நிற்காத, ஏறி போட்டு விடுங்க. டைம் ஆகிட்டுன்னு சொல்றாங்க, சீக்கிரம் போடுங்க, இல்லாட்டி நிப்பாட்டிடுங்க. மேடை இடது பக்கமா இருக்கக்கூடிய தோழர்கள் தயவு செய்து கொஞ்சம் ஓரமா இருந்தா நல்லா இருக்கும். மேடை இடது பக்கமா இருக்கக்கூடிய தோழர்கள் இருங்க. ஆனா இன்குலா பண்ண உங்க பகுதியில் இருக்காங்க, அப்படியே பின்னாடி தள்ளுங்க, எல்லாம் பின்னாடி போய் சொல்லுங்க. அவர் நாகை திருவள்ளுவர் ஒரு சேர் போட்டு உட்கார வைங்க. மணமகள் தமிழ்கனி, மணமகன் பிரபாகரனுடைய திருமணத்தை விடுதலை சிறுத்தைகளின் கட்சியினுடைய தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒடுக்கப்பட்டோரின் மக்களின் உரிமை குரல் எங்களுடைய மாண்புமிகு முதல்வர் தலைவர் திருமாவளவன் அவர்கள் இப்பொழுது திருமணத்தை நடத்தி வைப்பார்கள்.
வைகை ஆற்றங்கரையில் வாழ்ந்த மக்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட அரசு ஆற்றின் மறுகரைக்கு இடம்பெயர செய்தது. அவர்கள் இடம்பெயர்ந்த பகுதி S M P colony, Sudalai Muthu Pillai colony. மதுரையின் மையமாக இருந்த அந்த பகுதியை சுமார் இருபதாயிரம் ஆதிக்க சாதி மக்கள் சூழ்ந்திருந்தனர். எல்லா சேரியை போலவும் எஸ் எம் பி காலனி மக்களுக்கும் எந்த பின்புலமும் இல்லாததால் அதை பயன்படுத்தி ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்தனர். கஞ்சா விற்பது, கள்ளச்சாராயம் விற்பது போன்ற சட்டவிரோதமான செயல்களை செய்ய ஆதிக்க சாதியினருக்கு ஒரு இடம் தேவைப்பட எஸ் எம் பி காலனியின் அருகில் உள்ள இடத்தை தேர்வு செய்தனர். அந்த சட்டவிரோத செயல்களை கேள்வி கேட்கக்கூடாது என்று ஆதிக்க சாதியினர் அவர்களை துன்புறுத்தினர். அக்காலனி மக்களுக்கு தண்ணீர் குழாயில் தண்ணீர் தர மறுப்பது, ஒரு நல்ல ஆடை கட்டினால் கூட அது பொறுக்காமல் அவர்களை அடிப்பது, குறைந்த கூலி அளித்து அவர்களின் உழைப்பை சுரண்டுவது ஆகிய கொடுமைகளை செய்தனர். தினக்கூலிகளாக வாழ்ந்த எஸ் எம் பி காலனி மக்கள் வறுமையின் விளிம்பில் இருந்தனர். அவர்களுக்கு அதிகபட்சமாக அளிக்கப்பட்ட அரசு வேலை துப்புரவு தொழில் மட்டுமே. தினசரி வாழ்வை நகர்த்த கந்துவட்டி வாங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவர்களின் இயலாமையை பயன்படுத்தி கொண்ட கந்துவட்டிக்காரர்கள் அதிக வட்டியை நிர்ணயித்து அதில் லாபம் பார்க்க ஆரம்பித்தனர். பணத்தை கட்ட முடியாத போது அவர்களை கொச்சை கொச்சையாக அனைவர் முன்பும் திட்டுவது மட்டுமில்லாமல் உடல் ரீதியான வன்முறைகளையும் செய்தனர். இவற்றையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய காவல்துறை ஆதிக்க சாதிக்கு ஆதரவாக செயல்பட்டனர். எஸ் எம் பி காலனி மக்கள் இரண்டு பேர் சேர்ந்து நின்றால் கூட அவர்களை அடித்து விரட்டினர். ஆனாலும் ஆதிக்க வர்க்கத்தின் அட்டூழியத்தை தட்டி கேட்க ஏதோ ஒரு பயம் அவர்களிடத்தில் இருந்தது. அரசும் சட்டமும் அவர்களை கைவிட ஒடுக்கப்பட்ட அம்மக்களுக்கான தோழனாக, பறிக்கப்பட்ட மக்களின் குரலாக எஸ் எம் பி காலனிக்கு வந்தார் தொல் திருமாவளவன். பெரியாரிய அம்பேத்கரிய சிந்தனைகள் அவரிடம் பற்றி எரிந்ததை எஸ் எம் பி மக்கள் கண்டனர். ஆதிக்க சாதியினர் எஸ் எம் பி காலனி மக்களுக்கு இழைத்துக் கொண்டிருக்கும் கொடுமைகளை கண்ட தொல் திருமாவளவன் அவர்கள் மாட்டு வண்டியை மேடையாக மாற்றி அம்பேத்கரிய சிந்தனைகளை முழங்கினார். அடங்கியிருந்த மக்களை எதிர்த்து போராடும் கருஞ்சிறுத்தை கூட்டமாக மாற்றினார். எஸ் எம் பி காலனி மக்கள் அன்றிலிருந்து திருமாவர்களுடன் இணைந்து விடுதலை சிறுத்தைகளாக பயணிக்க தொடங்கினர்.
காவல் நிலையத்திற்கு சென்று புகார் கொடுக்க கூட பயந்த மக்களை கமிஷனர் ஆபீஸ் வரை சென்று மனு கொடுக்க செய்தார். ஆதிக்க வர்க்கத்தின் முன் கம்பீரமாக உட்கார வைத்தார். கஞ்சா கள்ளசாராயம் விற்பவர்களை எஸ் எம் பி காலனி மக்களே ஒன்றாய் திரண்டு அடித்து விரட்டினர். இது பொறுக்காத அதிகார வர்க்கம் நயவஞ்சகமாக அவர்கள் நிலத்தை அபகரித்து டிக் என்ற தொழில் நிறுவன சுவரை கட்டி அவர்களின் பொதுப்பாதையை அடைத்தது. கள்ளழகர் வருவதற்கான சாலையை சூட்சமமாக மறைத்தனர். ஏனென்று கேள்வி கேட்டபோது அது உங்களுக்கான உரிமை இல்லை என்று கூறினர். என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்த பொழுது திருமா அவர்களை எஸ் எம் பி காலனி மக்கள் சந்தித்தனர். திருமா அவர்கள் மக்களுக்கு தைரியம் அளித்து ஊக்கமளித்தார். அந்த தைரியத்தில் வெகுண்டெழுந்த எஸ் எம் பி காலனி மக்கள் ஒன்றாய் திரண்டு தாங்களே அந்த காம்பவுண்ட் சுவரை இடித்து அப்புறப்படுத்தினர். இதை கொண்டாடும் விதமாக பாதையில் குறுக்கிடும் தடை மீது அதிரடி பாய்ச்சலை செய்து படைத்திடு வரலாறு என்ற திருமாவர்களின் வீரப்பொன்மொழி முதன்முறையாக எஸ் எம் பி காலனியில் உள்ள பலகையில் பொறிக்கப்பட்டது. எந்தவித அரசு சார் நலத்திட்டங்களும் வழங்கப்படாத எஸ் எம் பி காலனி மக்களை தேர்தல் சமயத்தில் தேர்தல் புறக்கணிப்பு செய்து அந்த மக்களின் எதிர்ப்பை வெளிப்படுத்த செய்தார். நீங்கள் யாரும் யோக்கியமில்லை, அதனால் எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை என எழுதி ஓட்டு சேகரிப்பு பெட்டியில் இட்டனர். இந்த நிகழ்வின் மூலம் தமிழ்நாட்டிற்கு தங்களை விடுதலை சிறுத்தைகளாக அறிமுகப்படுத்தினர். துப்புரவு தொழில் மட்டுமே அதிகபட்ச அரசு வேலையாக இருந்த மக்களின் அடுத்த தலைமுறை ஐஏஎஸ், ஐபிஎஸ், விஏஓ என பல முக்கிய அரசு அதிகாரிகளாக அமர்ந்தனர்.
அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாற்றை படிக்கவில்லை என்றால் நான் ஐஏஎஸ் படித்திருக்க மாட்டேன். அதுதான் என்னை தூண்டியது. நான் ஒரு தலித். சேரியில் தான் பிறந்து வளர்ந்தேன். இயல்பாகவே எங்கள் பகுதியில் தலித் இயக்கங்கள் காலூன்றி உள்ளன. அம்பேத்கர் என்ற மாபெரும் தலைவரின் எழுத்துக்கள் தான் என்னை மக்கள் சேவைக்கு தூண்டின.
குடிசையில் வாழ்ந்த எஸ் எம் பி காலனி மக்களுக்கு வசதியான குடியிருப்புகளை போராடி பெற்றுத் தந்தார். அரசு சார் நலத்திட்டங்களான பள்ளிக்கூடம், ஆரம்ப சுகாதார நிலையம், சாலை வசதி என அனைத்தையும் பெற்றுத் தந்தார். கற்பி கிளர்ச்சி செய் ஒன்று சேர் என்று அம்பேத்கர் கூறியதை நிகழ்த்தி காட்டினார். எஸ் எம் பி காலனி மக்கள் தமிழ்நாட்டிலேயே முதன் முறையாக தமிழ் அன்னைக்கு உருவம் அளித்து அதன் கையில் அரிவாள் கொடுத்து அதை மக்கள் போராட்டத்தின் சின்னமாக மாற்றினார். நாட்டார் தெய்வ சிலைகளுக்கு உடை அணிவித்து அவற்றை நாகரிகமாக மாற்றினார். அம்பேத்கர் பெரியாரை அவர்கள் தமிழன்னை கோவிலுக்குள் வைத்தனர். இளைஞர்களை வெறும் பொழுதுபோக்கு விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்த விடாமல் திருமாவர்கள் அவர்களை அரசியல் படுத்தினார். எந்த ஆதிக்க ஜாதியினராலும் அதிகார வர்க்கத்தாலும் ஊடுருவ முடியாத கருஞ்சிறுத்தை கோட்டையாக மாறியுள்ளது S M P colony. S M P காலனியில் உள்ள ஒவ்வொரு இதிலும் ஒருவராக திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார். அரசியல் பழகி அமைப்பாய் திரண்டால் எந்த ஆதிக்க வர்க்கத்தையும் எதிர்த்து போராடி வெற்றி பெறலாம் என்ற அம்பேத்கர் வழி சிந்தனையை நிரூபித்து காட்டியவர்கள்தான் தொல் திருமாவளவன் ஐயா அவர்களும் எஸ் எம் பி காலனி மக்களும். தொல் திருமாவளவன் அவர்களின் வருகைக்கு பின்னர் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி நடந்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் இனி தமிழ்நாட்டு அரசியலே இயங்காது. இப்படி ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கியுள்ள தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி பெருமை கொள்கின்றோம். வைகை ஆற்றங்கரை.
தற்போது தமிழ்கனி பிரபாகரன் அவருடைய திருமணத்தை.
அவையில் வீற்றிருக்க அனைவருக்கும் தங்கள் இனிய வணக்கங்கள். திருவாணம் சேரும் இந்த திருமண விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். எல்லாவற்றிற்கும் முதலாக எமது குடும்ப தலைவர், நமது குடும்பங்களின் தலைவர், எங்களை அள்ளி தூக்கி முத்தமிட்ட கைகள். இந்த திருமண விழாவை தலைமையேற்று நடத்துவது எல்லோருக்கும் எல்லையில்லா ஆனந்தம்தான். யார் சொன்னது நம் தலைவருக்கு குழந்தைகள் இல்லை என்று? என்னை போல் லட்சோ என்னை போல் லட்சோப லட்சம் பேர் இருக்கிறார்கள். ஏன் இன்று மனைவியாக காணும் அம்மா தமிழ்கனி கூட அவர் அள்ளி தூக்கி முத்தமிட்டு பெயர் வைத்த குழந்தைதான். அவரை பார்த்துதானே நம் ஒவ்வொரு அசைவுகளும் அமைகிறது. தாயுமான தலைவர் நம்மளை பாசத்தோடு வளர்த்து வந்தார். தந்தையான தலைவர்கள் நமக்கு அறிவுரைகளை கூறி வந்தார். ஆசானாய் நம்மை வழிநடத்தும் நம் வாத்தியார்கள் ஆயிரம் ஆயிரம் திருமண மேடையில் ஏறி தாலி எடுத்து கொடுத்த தியாக தலைவர். ஆனால் தனக்கென்று ஒரு திருமணத்தை நடத்தி கொள்ளவில்லை. அதான் யாருக்காக? உனக்காக, எனக்காக, நமக்காக. அமைப்பே வாழ்க்கை என, கட்சியே குடும்பம் என நமக்காக மட்டுமே வாழ்ந்து வரும் ஈடு இணையில்லா இறைவன் இவர். பாதங்கள் வீங்க பயணம், கண்கள் வலிக்க தூக்கமில்லை, உடல் நோக உழைப்பு, இதெல்லாம் யாருக்காக? நமக்காக மட்டுமே. அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரை மீறுவோம், திருப்பி அடிப்போம் என்று கூறி நமக்குள்ளே தூங்கி கிடந்த விடுதலை வெறியை தீ மூட்டினார். இந்த தலைமுறை தியாக தலைமுறை, தியாகம் செய்யட்டும், அடுத்த தலைமுறை நாட்டை ஆளட்டும் என எங்கள் தலைவராக உருவாக்கினார். நாங்கள் நாட்டை ஆள தயார், எழுச்சி தமிழரின் வழியில். இன்று மனைவியாக காணும் அம்மா தமிழ்கனி, அப்பா பிரபாகரனை வாழ்த்த வருகை தந்துள்ள தலைவர் எழுச்சி தமிழர் தாத்தா திருத்தோல் திருமாவளவன் அவர்களே வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் ஒரு முறை அவரை கட்டி அணைத்து முத்தமிட்டு என் வரவேற்பை தெரிவிக்கிறேன்.
Welcome தாத்தா.
அன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த மேடையில் அப்படியே திருமணம் நடக்கிறத பார்க்கணுமா பார்க்கணும் மாத்தாலாம் தயவு செய்து அப்படியே பின்னாடி வந்துருங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்திருக்க, வீடு இருக்கிறவங்க கீழே இறங்கி எடுங்க. திருமணத்தை
அப்படியே அப்படியே மேடையில் இருக்கலாம் வந்துருங்க.
தயவு செய்து
இந்த திருமண நிகழ்வு நடக்க இருக்கு, அப்படியே கொஞ்சம் வந்துருங்க, வெளியில வந்துருங்க.
தற்போது விடுதலை சிறுத்தைகளின் துணை பொதுச் செயலாளர் கனி அவர்களுடைய புதல்வி தமிழ்கனி அவர்களுக்கும் கட்சியுடைய முன்னோடி திருப்பதியுடைய புதல்வன் பிரபாகரன் அவர்களுடைய இருபது திருமணத்தை நமது எழுச்சி தமிழர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் உழைக்கும் மக்களின் உரிமை குரல் விடுதலை சிறுத்தைகளின் நாடு போற்றும் முதல்வர் இப்பொழுது திருமணத்தை நடத்தி வைப்பார்கள். யாரும் வந்து கூட்டமா போய் அங்க போய் நிற்க வேணாம். கொஞ்சம் அப்படியே பின்னாடி வந்தா நல்லா இருக்கும். வாங்க, முன்னாடி இருக்கலாம், அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்க. வாங்க தம்பி, அப்படியே பின்னாடி தள்ளி வாங்க, சொன்னா கேளுங்க, பின்னாடி வாங்க.
வீடியோ போய் அப்புறம் எடுத்துக்கலாமா? அப்படியே உட்காந்து எடுக்கலையா? அப்படியே பண்ணுங்க, அப்படியே உட்காந்துங்களேன் ப்ளீஸ் ப்ளீஸ். ஆ
எதிர்த்தாப்புல உங்களுக்கு யாருக்குமே தெரியல, அப்படியே பின்னாடி வாங்க.
உட்காந்துரு.
தலைவர் மட்டும் இப்பொழுது தாலி எடுத்து கொடுத்து திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள். வேற யாரும் கூட இருந்து நிற்க வேண்டாம். வேற யாரு அது சொல்லி அங்கெல்லாம் இருக்கிறாங்க. மணமகன் அம்மா அப்பா, மணமகள் அப்பா அம்மா அருகில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரேணுகா எங்க இருக்காங்க? ரேணுகா வந்துட்டாங்களா?
மணவிழா காண இருக்கின்ற சகோதரி தமிழ்கனி அவர்களுடைய தாய் தந்தையர்கள் அன்பு சகோதரர் கனியமுதன் ரேணுகா அவர்களும், மணவிழா காண இருக்கின்ற மணமகன் பிரபாகரன் அவர்களுடைய
எல்லாரும் போக வேணாங்க, ஏங்க பின்னாடி போக வேணாங்க. அவங்க மட்டும் இருந்தா போதும், மத்தெல்லாம் நில்லுங்க. தயவு செய்து பின்னாடி யாரும் போகாதீங்க.
தாய் தந்தையர்கள் திருப்பதி முருகசெல்வி,
கொஞ்சம் இருங்க. ஒரு நிமிஷம் இருங்க. ஏன்னா பின்னாடி யாரும் போக வேணாங்க. போதும், மணமகன் மட்டும் மட்டும் இருந்தா போதும்.
மாப்பிள்ளையுடைய பெற்றோர் திருப்பதி முரு முருகசெல்வி அவர்களும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தற்போது.